ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபுக்கும் சிஎஸ்கேக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தலை dhoni கடைசி நேரத்தில் வந்து ஒரு காட்டு காட்டினார். ஒரு மரண பயத்தை வந்து கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இருந்தாலுமே பஞ்சாப்பை நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். அவங்கக்கிட்ட வந்து ஃபீல்டிங் சொதப்பலாக இருந்தாலுமே கூட பவுலர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து செயல்பட்டாங்க. பேட்டர்ஸ்லேயும் வந்து பிரியான்ஷ் ஆர்யா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டார். ஒரு யங் பிளேயர் ஒருத்தர் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஜென்ரலாக வந்து T20 கிரிக்கெட்டில் செஞ்சுரி போடுறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம். அதுலேயும் வந்து ஒரு சிஎஸ்கே அணிக்கு அகைன்ஸ்டாக செஞ்சுரி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை வந்து பிரியான்ஷ் ஆர்யா பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சு காமிச்சிருக்காரு. ஒரு யங் பிளேயர். ஸோ எல்லாருமே வந்து இவர் வந்து பாராட்டி வந்துட்டுருக்காங்க. அதுலேயும் இவர் வந்து ஒரு அன்கேப்டு பிளேயர் செஞ்சுரி அடித்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது இதற்கு முன்னாடி இதே டீமை சேர்ந்த பிரப் சிம்ரன் சிங் வந்து 2023 டெல்லிக்கு அகைன்ஸ்டாக வந்து அடித்தார். இப்போ வந்து சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பிரியான்ஷ் ஆர்யா வந்து அடிச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக எந்த ஒரு அன்கேப்டு பிளேயரும் செஞ்சுரி அடித்தது வந்து கிடையாது. ஆனால் பிரியான்ஷ் ஆர்யா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டார். இவர் ஒருத்தர் அடித்தார். கடைசி நேரத்தில் சஷாங்க் சிங் மற்றும் ஜென்சன், மார்க்கோ ஜென்சன் இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடிருப்பாங்க. கடைசி நேரத்தில் கூட நம்ம வந்து சொல்லிட முடியாது. அதாவது வந்து மேட்சோட ஒரு பாதியிலே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதிரடி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 5 விக்கெட் வந்து பவர் பிளேலே போயிருச்சு. அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் மேட்சை வந்து கொண்டு போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அவங்க மொத்தம் 3 பிளேயர் தான் நல்லா ஆடிருக்காங்க. 219 அடிச்சிட்டாங்க. அடுத்தான சிஎஸ்கேல வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ruturaj gaikwad வேணும்னா ஒரு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். மற்றபடி ரச்சின் ரவீந்திரா 36 ரன்னு 23 பந்தில், கான்வே 49 பந்தில் 69 ரன்னு. ஆனால் கான்வே கடைசி நேரத்தில் வந்து ரிட்டையர் அவுட் முறைப்படி வெளில அனுப்பியிருப்பாங்க. தூபே 27 பந்தில் 42 ரன், தலை dhoni 12 பாலில் 27, ஒரு 4 3 சிக்ஸர்னு வந்து பறக்க விட்டுருப்பார். கடைசியில் வந்து dhoni பேக் டு பேக் வந்து 2 சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருப்பார். அதில் ஒரு பால் பார்த்தீங்கன்னா நோ பால் மாதிரி தான் தெரிஞ்சது. ஏன்னா dhoni யோட நெஞ்சு அளவுக்கு வந்து பால் வந்திருக்கும். பட் வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி dhoni யோட ஹைட்டெல்லாம் வந்து மெஷர் பண்ணி அது வந்து நோ பால் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அது மட்டும் நோ பாலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃப்ரீ ஹிட் வந்து கிடச்சிருக்கும். இந்த ஃப்ரீ ஹிட்டையும் dhoni சிக்ஸருக்கு மாற்றிருந்தார் அப்படின்னா இந்த கேமில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். கடைசியில் வந்து சஹால் வந்து dhoni க்கு வந்து கேட்ச் பிடிச்சிருப்பார். நல்ல பால் 4 அடிக்க ட்ரை பண்ணி dhoni வந்து அவுட் ஆயிருப்பார். சஹால் இந்த மேட்ச்சில் நிறைய மிஸ்ஃபீல்டு வந்து பண்ணார். இருந்த போதிலுமே dhoni கேட்சை வந்து சஹால் வந்து பிடிச்சிட்டாரு. இப்போ இந்த மேட்சோட தோல்வி பற்றி ruturaj gaikwad வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, dhoni வந்து அப்போவே சொன்னார், நான் தான் வந்து கேட்கல, பேட்டிங் லைனப்பில் அந்த பேட்டிங் ஆர்டரில் சேஞ்ச் பண்ணது தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக வந்திருக்கு. பவர் பிளேயில் அதிகமான ரன்கள் வந்து வரமாட்டுது, மிடில் ஓவர்ஸில் ரன்கள் வந்து கம்மியாக வருது அப்படின்னா அது வந்து எல்லா டீம்ஸுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஆனால் பவர் பிளேயில் இந்த சீசனில் எல்லா டீமுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. dhoni வந்து என்னை ஓப்பனிங் தான் ஆட சொன்னார், நான் தான் வந்து மூணாவது இடத்துல ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டேன். ஓப்பனர்ஸை நாங்களுமே வந்து மாற்றி பார்க்குறோம். ரச்சின் ரவீந்திரா, கான்வே வந்து நல்லா தான் வந்து ஆடினாங்க. இருந்தாலுமே பவர் பிளேயில் அடிஷ்னலாக இன்னொரு 15 ரன் 20 ரன் வந்து கூட அடிச்சிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் அந்த மேட்சை நாங்கள் வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். அப்போ பவர் பிளேயில் நல்லா ஹிட்டர்ஸ் வந்து இல்லை, அதிகமான ரன்கள் வந்து வரணும், அதிகமான சிக்ஸர்கள் வந்து அடிக்கணும். அப்போ இன்னும் அந்த ஓப்பனர்ஸ் வந்து நமக்கு வந்து செட் ஆகாதது தான் டீமோட தோல்விக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம். ஸோ dhoni சொன்னபடி நான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நானும் வந்து என்னுடைய பழைய ஃபார்முக்கு வந்திருக்கலாம், என்னுடைய அதிரடியை வந்து காமிச்சிருப்பேன், இன்னொரு புறம் வந்து மேட்சும் வந்து ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஆனால் வந்து அவங்க ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து என்னோட இடத்த விட்டு கொடுத்து மூணாவது இடத்துல களமிறங்கினேன். ஸோ dhoni சொன்னதை நான் வந்து கேட்கல. ஸோ தோல்விக்கு வந்து நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ruturaj gaikwad வந்து பேசியிருக்காரு. நன்றி.